Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இனிப்பு, புளிப்பு, உப்பு சுவையா இருக்கிறது, காரமா இருக்கிறது, தானாக போறது, தானா வர்றது, இந்த மாதிரியான சில வார்த்தைகள் படிக்க போறோம். அந்த வார்த்தைகளோட நிப்பாட்டாம அதுக்கு ஏத்த வாக்கியங்களும் 2-3 நம்ம பிராக்டிஸ் பண்ண போறோம். இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட வார்த்தைகள் தான். என்னதான் நம்ம வாக்கியங்கள் உருவாக்க ட்ரை பண்ணா கூட வார்த்தைகள் கத்துக்கிறதுங்கிறது ஒரு சின்ன வேலை கிடையாது. அது நிறையவே நாட்கள் எடுக்கும். ஸோ இன்னைக்கு இந்த யூஸ்ஃபுல் வேர்ட்ஸை நம்ம கத்துக்கலாம். முதல் வார்த்தை இனிப்பு. இனிப்பு சுவையை என்ன சொல்றாங்கன்னா மீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்பு சுவை மீட்டா. இதுவே நம்ம சாப்பிடக்கூடிய இனிப்பு, அதாவது இனிப்பு பலகாரங்கள்னு சொல்றத வந்து மிட்டாயின்னு சொல்லுவாங்க. ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் வந்து மிட்டாயின்னு சொல்லுவாங்க. பட் இனிப்பு சுவை அப்படின்னு அந்த சுவையை பத்தி பேசும்போது மீட்டா அப்படிங்கறத வார்த்தை. எனக்கு இனிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும். எனக்கு பொதுவாவே இனிப்பு சுவையில இருக்கிற எல்லா பொருட்களும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுதான் இது. முஜே மீட்டா பஹுத் பசந்த் ஹை. முஜே மீட்டா பஹுத் பசந்த் ஹை. முஜேனா எனக்கு, மீட்டா அப்படின்னா இனிப்பு, பஹுத் அப்படின்னா ரொம்ப, பசந்த் ஹை அப்படின்னா பிடிக்கும். முஜே மீட்டா பஹுத் பசந்த் ஹை, எனக்கு இனிப்பு சுவையா உள்ளது வந்து ரொம்ப பிடிக்கும். சிலர் இப்படி சொல்லுவோம், எனக்கு இனிப்பு சுவை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி சொல்லலாம்? முஜே மீட்டா பில்குல் பசந்த் நஹி ஹை. முஜே மீட்டா பில்குல் பசந்த் நஹி ஹை. முஜேனா எனக்கு, மீட்டாங்கிறது இனிப்பு சுவை, இனிப்பு, பில்குல் அப்படிங்கிறது சுத்தமா அப்படின்றதுக்கான அர்த்தம். பில்குல் பசந்த் நஹி ஹை அப்படின்னா சுத்தமா பிடிக்காது. இதுக்கு முன்னாடி சென்டென்ஸ்ல என்ன பார்த்தோம்? பசந்த் ஹேன்னு பார்த்தோம். பசந்த் ஹே அப்படின்னா பிடிக்கும். முஜே பசந்த் ஹே அப்படின்னா எனக்கு பிடிக்கும். முஜே பசந்த் நஹி ஹே அப்படின்னா எனக்கு பிடிக்காது. நஹி பசந்த் ஹேன்னு சிலர் சொல்லுவாங்க, பசந்த் நஹி ஹேன்னு சொல்லலாம். இது தப்பு கிடையாது. முஜே பசந்த் நஹி ஹே அப்படின்னா எனக்கு பிடிக்காது. பில்குல் பசந்த் நஹி ஹே அப்படின்னா பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்றதுதான் இந்த பில்குல் பசந்த் நஹி ஹே. அடுத்த வாக்கியம் பாருங்க. இது இனிப்பு சுவையை தாண்டி இன்னொரு வாக்கியம். இது ஒரு இனிப்பான செய்தி, இது ஒரு ஸ்வீட் நியூஸ், நல்ல நியூஸ் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஏ ஏக் மீட்டி கபர் ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ அப்படின்னா இது, ஏக்குனா ஒரு, மீட்டி கபர். இவ்வளவு நேரம் மீட்டா தானே சொன்னீங்க, இது என்ன மீட்டி ஆயிருச்சு அப்படின்னு கேட்டா கபர் உடைய அர்த்தம் செய்தி, நியூஸ். இந்த கபர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு பெண் பால், அதனால மீட்டாங்கிறது மீட்டின்னு மாறிடுச்சு. ஏ ஏக் மீட்டி கபர் ஹே, இது ஒரு ஸ்வீட்டான நியூஸ், ஒரு இனிப்பான செய்தி, நல்ல செய்தி அப்படிங்கறத தான் இப்படி சொல்றோம். அடுத்த வார்த்தை புளிப்பு. ஃபர்ஸ்ட் வார்த்தை இனிப்பு பார்த்தோமா, மீட்டா. அடுத்தது புளிப்பு, கட்டா.
கட்டா அப்படின்னா புளிப்பு. இதுக்கு ஒரு வாக்கியம் பார்க்கலாம். எலுமிச்சை மிகவும் புளிப்பாக இருக்கிறது. நீம்பு பஹுத் கட்டா ஹே. நீம்பு பஹுத் கட்டா ஹே. நீம்புனா எலுமிச்சை, பஹுத்னா ரொம்ப, கட்டா ஹேனா புளிப்பா இருக்கு. நீம்பு பஹுத் கட்டா ஹே. இது அடுத்த வாக்கியம் வந்து தமிழ்ல சொல்லும் போது அவ்வளோ தெளிவா புரியாது, அதனால நான் ஹிந்தில ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். முஜே கட்டா மீட்டா ஸ்நாக்ஸ் தேதோ. கட்டா மீட்டா அப்படின்னா புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு சுவை. ஸோ இதை வந்து நிறைய நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை கட்டா மீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டா மீட்டா அப்படின்னா இனிப்பும் இருக்கும் புளிப்பும் இருக்கும். மிக்சர் மாதிரியான ஒரு விஷயம் தான். அதுல இனிப்பு சுவையும் இருக்கும் புளிப்பு சுவையும் இருக்கும். அதனால கட்டா மீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்டென்ஸ்க்கு ஒவ்வொரு வார்த்தையா அர்த்தம் பார்க்கலாம். முஜே அப்படின்னா எனக்கு, கட்டா மீட்டா ஸ்நாக்ஸ் அப்படின்னா இனிப்பும் புளிப்பும் சுவை கலந்த ஒரு ஸ்நாக்ஸ், தேதோ அப்படின்னா குடு. முஜே கட்டா மீட்டா ஸ்நாக்ஸ் தேதோ, எனக்கு இனிப்பு புளிப்பு மிக்க ஒரு ஸ்நாக்ஸ குடு. அடுத்த வார்த்தை பார்க்கலாம். உப்பு சுவை. இப்ப நம்ம உப்பை பத்தி பேசல, வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கு இல்லையா உப்பு, அதை பத்தி பேசல. அந்த பொருளுடைய பெயர் நமக்கு. ஓகே, இப்போ உப்பு சுவை நம்ம நாக்குல பட்டதுக்கு அப்புறம் அந்த சுவையா தெரியுது இல்லையா, அந்த சால்ட்டி டேஸ்ட், அதை என்ன சொல்லணும்னா நம்கீன்னு சொல்லணும். நம்கீன் அப்படின்னா உப்பு சுவை. இப்போ சென்டென்ஸ் பாருங்க. ஏதாவது அப்படியே சால்ட்டியா சாப்பிடணும் போல இருக்கு, நல்லா உப்பும் காரமும் கலந்த மாதிரி சாப்பிடணும் போல இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவோம். இங்க ஹிந்தில எப்படி சொல்றாங்க பாருங்க. குச் நம்கீன் கானே கா மன் கர் ரஹா ஹே. குச் அப்படின்னா ஏதாவது, ஏதாவது இந்த ஒரு பொருள், இந்த பர்டிகுலர் விஷயம் அப்படின்னு சொல்லாம ஏதாவதுன்னு சொல்லும் போது குச் சொல்லலாம். குச்னா ஒரு அர்த்தம் கொஞ்சம், இன்னொரு அர்த்தம் ஏதாவது. நம்கீன் கானே கா மன் கர் ரஹா ஹே. சரி, இப்ப நம்கீன் அப்படின்னா உப்பு சுவையாக, ஏதோ ஒரு பொருள்ல உப்பு சுவை அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு பொருள். கானே கா சாப்பிடுறதுக்கான, மன் கர் ரஹா ஹே அப்படின்னா அந்த சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிடணும் போல இருக்கு அப்படிங்கறதான் மன் கர் ரஹா ஹேன்னு சொல்றாங்க. குச் நம்கீன் கானே கா மன் கர் ரஹா ஹே, ஏதாவது உப்பு பொருள் சாப்பிடணும் போல, உப்பு நிறைய இருக்கிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுமோ இல்ல ஒரு உணவு சாப்பிடணும் போல இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. குச் நம்கீன் கானே கா மன் கர் ரஹா ஹே. அண்ட் இன்னொரு அர்த்தத்தையுமே சொல்லிடுறேன். இந்த மாதிரி சென்டென்சஸ் எல்லாமே தமிழ்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ரொம்ப கிளியரா வரல, ஏன்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்றது கிடையாது. அதனாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டு மொதல் ஹிந்தில சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஒரு வார்த்தையா சொல்றேன். நம்கீன்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. பொதுவா காரசாரமான ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நம்கின்னு சொல்லுவாங்க. அதுல உப்பு தன்மை ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி, இப்ப மிக்சர் மாதிரி, சிப்ஸ் மாதிரியான ஸ்நாக்ஸை வந்து அவங்க நம்கின்னு சொல்றது உண்டு. அடுத்த சென்டென்ஸ், கடல் நீர் உப்பு சுவை ஆகும். ஓகே, கடல் தண்ணி எப்படி இருக்கும்? உப்பு சால்ட்டியா இருக்கும் இல்லையா? அதை தான் வந்து இப்போ ஹிந்தில சொல்ல போறோம். சமுத்திர கா பானி நம்கின் ஹோதா ஹே. சமுத்திர அப்படின்னா கடல், அப்படி இல்லைன்னா ஓஷன்னு சொல்லலாம், இல்ல சீன்னு சொல்லலாம். சமுத்திர கா பானி அப்படிங்கிறது கடலுடைய தண்ணி. இப்போ நம்ம கடல் தண்ணின்னு சொல்லுவோம், கடல் நீர்னு சொல்லுவோம். ஆனா அவங்க கடலுடைய தண்ணீர் அப்படின்னு சொல்றாங்க. சமுத்திர கா பானி. நம்கின் அப்படின்னா உப்பு தன்மை, சால்ட்டி. ஹோதா ஹே அப்படிங்கறது எதுக்கு சொல்லுவாங்கன்னா அப்படித்தான் இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல, அது அப்படித்தான் அப்படின்றத அழுத்தமா சொல்றதுக்காக ஹேக்கு முன்னாடி ஹோத்தா ஹேன்றத சேர்த்துப்பாங்க. சமுத்திர கா பானி நம்கின் ஹோத்தா ஹே, கடல் தண்ணி உப்புத்தன்மையாக இருக்கும், அவ்வளவுதான். இந்த ஒரு ஃபேக்ட் தான், இது மாறாது அப்படிங்கிறத சொல்றதுக்காக நம்கின் ஹேன்னு சொல்லி முடிக்காம நம்கின் ஹோத்தா ஹே அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்தது இது அதிக உப்பாக இல்லை. இப்போ ஒரு சமையல் செய்றீங்க, இதுல ஒன்றும் ரொம்ப சால்ட் எல்லாம் கிடையாது, ரொம்ப சால்ட்டியெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை ஹிந்தில எப்படி சொல்றது? ஏ ஜியாதா நம்கின் நஹி ஹே. ஏ ஜியாதா நம்கின் நஹி ஹே. ஏன்னா இது, ஜியாதானா அதிகம், ரொம்ப, நம்கீன் உப்பு சுவையாக, நஹி ஹே இல்லை, ஏ ஜியாதா நம்கீன் நஹி ஹே. அடுத்த வார்த்தை காரமான. காரமானன்னு சொல்றதுக்கு சட்பட்டா அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. பிராக்டிக்கலா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. மிர்ச்சின்னும் சொல்லலாம். மிர்ச்சி அப்படின்னா கூட காரமான சுவை தான். சட்பட்டான்னு சொன்னாலும் காரமான சுவை தான். இப்ப காலையில உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன டிஃபன் செய்யட்டும்னு கேக்குறாங்கன்னா காரமா ஏதாவது ஒரு டிஃபன் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப ஹிந்தில எப்படி சொல்றது? சட்பட்டா நாஷ்டா பனாओ. சட்பட்டா நாஷ்டா பனாओ. சட்பட்டானா காரமான, நாஷ்டா அப்படிங்கிறது பொதுவாக டிஃபன், அதாவது பிரேக்ஃபாஸ்ட், முக்கியமா காலை உணவை தான் நம்ம நாஷ்டான்னு சொல்றோம். சட்பட்டா நாஷ்டா அப்படின்னா காரசாரமான உணவு, காரசாரமான டிஃபன். பனாவோ அப்படின்னா செய்யுங்க, செய்யு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல கரோ சொல்லிடக்கூடாது. பொதுவா சமைக்கிற விஷயத்த கரோன்னு சொல்ல மாட்டாங்க. டிஃபன் கரோ, லஞ்ச் கரோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. டிஃபன் பனாவோ, சமைன்னு சொல்றோம் இல்லையா, அப்ப நீங்க பனாவோ சொல்லணும். நாஷ்டா பனாவோ, லஞ்ச் பனாவோ, கானா பனாவோ, பனாவோ சொல்லணும் செய்ய சமைன்னு சொல்றதுக்கு. அடுத்த சென்டென்ஸ், நாங்க காரமான உணவு தான் சாப்பிடுவோம். ஹம் சட்பட்டா கானா ஹி காத்தே ஹே. ஹம்னா நாங்க, சட்பட்டா கானா அப்படின்னா காரசாரமான உணவு, ஹி அப்படிங்கிறது தான், காரசாரமான உணவு தான், காத்தே ஹே அப்படிங்கிறது சாப்பிடுவோம். ஹம் சட்பட்டா கானா ஹி காத்தே ஹே. ரிப்பீட் பண்ற, ஹம் சட்பட்டா கானா ஹி காத்தே ஹே. அடுத்த வார்த்தை தானாக.
குத். தானாக குத். இந்த வாக்கியங்கள் எல்லாமே தமிழ்லயும் ஹிந்திலையும் ஒத்து போகாது. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டே வரேன். மொத வாக்கியம் பாருங்க, நானே போறேன். அதாவது நான் நானாகவே போய்க்கிறேன், நான் தானாகவே போய்க்கிறேன், யாரும் என்னை கூட்டிட்டு போக வேண்டாம், நான் நானாவே போறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது ஹிந்தில பாருங்க, மே குத் ஜாவுங்கா. மே குத் ஜாவுங்கா. மேனா நான், குத்னா நானாகவே, தானாகவே, ஜாவுங்கா அப்படின்னா போயிடுவேன். மே குத் ஜாவுங்கா. அடுத்தது நீயாகவே போ. இப்ப நீ நீயாவே போ, நீ நீயாவே, நீ தானாகவே வேலையை செய், வேற யார் ஹெல்ப்பையும் கேட்டுக்காத, நீ வேற யார் ஹெல்ப்பும் இல்லாம தானாவே போ அப்படின்னு சொல்ற மாதிரி நீ நீயாகவே போ அப்படின்னு சொல்றதுக்கு தும் குத் ஜாவோ அப்படின்னு சொல்லுவோம். தும் குத் ஜாவோ. தும்னா நீ, குத் அப்படின்னா தானாகவே, ஜாவோ அப்படின்னா போ. அடுத்த சென்டென்ஸ், அவர் தானே வேலை செய்வார். அவர் தானே வேலை செய்வார் சொல்லும்போது அவரு யார் ஹெல்ப்பையும் எடுத்துக்காம அவரோட வேலையை தனக்கு தானே செஞ்சுக்குவாரு அப்படிங்கிறத சொல்லணும்னா இந்த குத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். சென்டென்ஸா பாருங்க, வோ குத் காம் கர்த்தா ஹே. வோ அப்படின்னா அவன் அல்லது அவர், குத் அப்படின்னா தானாகவே, காம் கர்த்தா ஹே அப்படின்னா செய்வான். வோ குத் காம் கர்த்தா ஹே, அவன் தானாவே வேலை செஞ்சிருவான். இப்போ குத்தோடைய மீனிங் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும். இது தமிழ்ல இந்த மாதிரி யூஸ் பண்றது இல்லை அப்படிங்கறனால கொஞ்சம் ஒத்து போறதுக்கு கஷ்டமா இருக்கும், ரெண்டையும் மேட்ச் பண்ணி படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பட் ஒன்ஸ் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்த வார்த்தை பக்கம். இது வந்து எனக்கு பக்கத்துல இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த சைடு அந்த சைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்கம். ஓகே, அது வந்து தரஃப் அப்படிங்கிறது வார்த்தை. இங்கிலீஷ்ல சைடுன்னு சொல்ற மாதிரி தமிழ்ல பக்கம்னு சொல்லுவோம். இது ஹிந்தில தரஃப். சென்டென்ஸ் பாருங்க, அனைவரும் ஒரு பக்கமாக வாருங்கள். சோ எல்லாரும் ஒரு பக்கமா வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நகர்த்துறீங்க எல்லாரையும். அப்ப என்ன சொல்லலாம்? சப் லோக் ஏக் தரஃப் ஆயியே. சப் லோக் ஏக் தரஃப் ஆயியே. சப் லோக்னா எல்லாரும், ஏக் தரஃப் அப்படின்னா ஒரு பக்கமாக, ஆயியேனா வாங்க. சப் லோக் ஏக் தரஃப் ஆயியே. அடுத்த சென்டென்ஸ், அந்த பக்கம் போகாத. அந்த பக்கம் போகாத. உஸ் தரஃப் மத் ஜாயியே. இல்ல உஸ் தரஃப் மத் ஜாவோ. ஓகே, ஜாயியேனா போகாதீங்க, ஜாவோனா போகாத. சோ உஸ் தரஃப் மத் ஜாவோ இல்லைன்னா ஜாயியே. சோ நம்ம கவனிக்க வேண்டியது உஸ் தரஃப். உஸ் தரஃப்னா அந்த பக்கம். அடுத்த வாக்கியம், எந்த பக்கம் செல்ல வேண்டும். எந்த பக்கம் போகணும்? கிஸ் தரஃப் ஜானா ஹே. கிஸ் தரஃப் ஜானா ஹே. கிஸ் தரஃப்னா எந்த பக்கம், ஜானா ஹேனா போகணும். உஸ் தரஃப் மத் ஜாவோ, கிஸ் தரஃப் ஜானா ஹே. அந்த பக்கம் போகாத, எந்த பக்கம் போகணும்? அடுத்த வார்த்தை தவறு. தவறுக்கு ஹிந்தில கலத். தவறு கலத். வாக்கியம் பாருங்க, இது தவறான விஷயம். ஏ கலத் பாத் ஹே.
ஓகே, ஏ கலத் பாத் ஹே. ஒருத்தர் தப்பான விஷயத்த உங்களுக்கு முன்னாடி சொல்றாங்கன்னா ஏ கலத் பாத் ஹே அப்படின்னு சொல்லலாம். இது தவறான விஷயம். ஏனா இது, கலத்னா தவறான, பாத் ஹேனா விஷயம். ஏ கலத் பாத் ஹே. அடுத்தது பாருங்க, தவறா புரிஞ்சுக்காதீங்க, தப்பா புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லணும்னா, இல்ல தப்பா புரிஞ்சுக்காத அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் இந்த இடத்துல. கலத் மத் சம்ஜோ, கலத் மத் சம்ஜோ ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சொல்லிக்கலாம். தப்பா புரிஞ்சுக்காத, நான் இந்த மாதிரி சொல்லல அப்படின்னு சொல்லணும்னா கலத் மத் சம்ஜோ. கலத்னா தவறு, மத் சம்ஜோ அப்படின்னா புரிஞ்சுக்காத, சம்ஜோனா புரிஞ்சுக்கோ, மத் சம்ஜோ அப்படின்னா புரிஞ்சுக்காத, கலத் மத் சம்ஜோனா தவற புரிஞ்சுக்காத. அடுத்த வார்த்தை ஈரமான. ரொம்ப ஈரமா இருக்குது, வெட்டா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா கீலா சொல்லணும். கீலா அப்படின்னா ஈரமாக இருப்பது. இந்த ஒரு பேஜ்ல வந்து ஒரு டைப்பிங் மிஸ்டேக் இருக்கு, சாரி ஃபார் that. நீங்க கீழே இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறது கரெக்டா இருக்கும், அதை நீங்க பாத்துக்கலாம். ஏ செப்பல் கீலா ஹே அப்படின்னா இந்த செருப்பு ஈரமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏ செப்பல் இந்த செருப்பு, கீலா ஹே அப்படின்னா ஈரமாக இருக்கு. சோ எதை வேணாலும் இந்த மாதிரி சொல்லலாம். கீலா ஹேனா ஈரமா இருக்கு. ஏ கப்படா கீலா ஹே, ஏ ஷர்ட் கீலா ஹே. சோ இந்த சட்டை ஈரமா இருக்கு, இந்த Dress ஈரமா இருக்கு அப்படின்லாம் சொல்லும் போது ஏ கீலா ஹே. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கு பார்க்க வேண்டிய வார்த்தைகள், அது ரிலேட்டடான வாக்கியங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சில வார்த்தைகள், இப்போ குத் மாதிரியான வார்த்தைகள் இவ்வளவு நாள் புரியாம இருந்திருக்கலாம். அதை வந்து இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேற என்ன வார்த்தைகள் உங்களுக்கு வாக்கியத்தோட வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல நான் கண்டிப்பா அதெல்லாமே உள்ள கொண்டு வரேன். அதே மாதிரி ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நம்மளுடைய சேனலையும் நம்மளுடைய வீடியோஸையும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்க்கு ஒரு பெரிய thank you. And எப்பயும் போல முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.